ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நான் இன்றைக்கி தோட்டத்துக்கு தேவையான மீன் அமிலம் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேங்க. அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேங்க. மீனோட வேஸ்ட்டு வந்து நம்ம ரெகுலராக வாங்குகிற மீன் கடையில் சொல்லி வச்சு வாங்கிட்டு வந்திருக்கேங்க. ஒரு ரெண்டு கிலோ கிட்டே இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செய்யணுன்னா வந்து ச எப்போவுமே ரெகுலராக வாங்குகிற மீன் கடையிலேயே கேட்டு பாருங்கள், தருவாங்க. ஆனால் சண்டேல மட்டும் கேட்காதீங்க, அன்றைக்கி கூட்டமாக இருக்கும். மற்ற நாளில் கேட்டால் கண்டிப்பாக தருவாங்கங்க. நான் வந்து ஒரு ரெண்டு கிலோ கிட்ட வேஸ்ட்டு வாங்கியிருக்கேங்க. அதுக்கு ஈக்குவலாக நாட்டு சர்க்கரையும் ஒரு நாலு வாழைப்பழம், நல்லா கனிஞ்ச வாழைப்பழம், அதையும் நல்லா தோலோடு கட் பண்ணி போட்டிருக்கேங்க. எந்த இதில் செய்கிறோமோ அதிலேயே நம்ம செஞ்சுக்கலாங்க. நான் பிளாஸ்டிக் கண்டெய்னரில் தாங்க செஞ்சுருக்கேன். அதுலேயே இந்த மீனோட வேஸ்ட்டு, நாட்டு சர்க்கரை, வாழைப்பழம் இதெல்லாம் போட்டு ஒரு குச்சியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காற்று போகாத அளவுக்கு நல்லா மூடியை டைட்டாக போட்டு மூடி நிழல் பாங்கான இடத்துல வந்து நம்ம வச்சிடணுங்க. வச்சுட்டு ரெண்டு நாளைக்கு ஒரு முறை குச்சி வச்சு நல்லா கலக்கி விடணுங்க. கலக்கி விட்டு மூடியை போட்டு மூடி வச்சிடணுங்க. இதே மாதிரி நம்ம செஞ்சோம்னா இருபத்தெட்டு நாளைக்கு அப்புறம் நல்லா ரெடி ஆகிடுங்க. நான் இருபத்தெட்டு நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க, ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஒரு தேன் கலர் தாங்க கிடைக்கும். கெட்ட வாடை எதுவுமே வராது, ஒரு பழ வாடை தாங்க வரும். நம்ம ரெடி பண்ணதை வந்து ஃபில்டர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஃபில்டர் பண்ணுற அந்த கண்டெய்னர் ஆகட்டும், ஸ்டோர் பண்ணுற கண்டெய்னர் ஆகட்டும், எதுலேயுமே தண்ணி இருக்கக்கூடாதுங்க. நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்கிறதுக்கு நம்ம தண்ணியெலாம் தொடக்கூடாதுங்க. எடுத்து ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மீதி வாளியில் இருக்கிறதெல்லாம் நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கெல்லாம் கொடுக்கலாங்க. அதோட வேஸ்ட்டை வந்து நம்ம இந்த மாதிரி மரங்கள் இருந்தால் மண்ணை நல்லா தோண்டி அந்த மரத்தோட வேரில் போட்டு மூடி வச்சிடணுங்க. நான் இந்த கருவேப்பிலை மரம் தாங்க நல்லா வெட்டி விட்டு இப்போ தான் தழையுதுங்க. அந்த மரத்துக்கு வந்து நான் கொடுக்குறேங்க. அப்புறம் மாமரத்துக்கும் கொஞ்சம் கொடுத்து விட்ருக்கேங்க. நம்ம வீட்டில் எ எதெல்லாம் ரெடி பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இது வந்து வெ வெளியே வாங்கினோம்னா ஒரு லிட்டர் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா ஆகுதுங்க மீன் அமிலம் அமிலம். இதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தேமோர் கரைசல் ரெடி பண்ணிக்கலாங்க. எனக்கு வந்து சாணம்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, நாட்டு மாட்டு சாணம்லாம். அதனால் வந்து பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், போன் மீல், கொக்கோபீட் இதெல்லாம் மட்டும் கடையில் வாங்கிப்பேங்க. அவ்வளோதாங்க, மூடியாச்சு. இப்போ இதையும் ஸ்டோர் பண்ணியாச்சு. மீதி வாளியில் இருக்கிறது எல்லாமே நம்ம வந்து தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து செடிக்கு வந்து கொடுக்க போகிறோங்க. ஒரு லிட்டருக்கு வந்து பத்து எம்எல் போல் கலந்துக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் கொடுக்க போகிறேங்க. இது வந்து தண்ணியில் கலந்ததுக்கப்புறம் தாங்க ஒரு ரெண்டு இன்ச்சு ஸ்மெல் அடிக்கும். அதுக்கு முன்னாடி ஒன்றும் ஸ்மெல் அடிக்காது. ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படி இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடுங்க. இதை கொடுக்கறதுனால செடி நல்லா பசுமையாக இருக்குங்க, பச்சை பசேல்னு இருக்குங்க. அதுக்கப்புறம் பூவெல்லாம் உதிராது, பிஞ்சும் வந்து வெம்பிலாம் விழுகாமல் இருக்குங்க. இந்த வெயிலுக்கு செடியெல்லாம் காப்பாற்றி கொண்டு வரது பெரிய சவாலாக தாங்க இருக்குது. அதனால் இந்த வெயிலுக்கு இந்த மீன் அமிலம் அமிலமும் தேமோர் கரைசலும் தாங்க நான் வந்து இப்போதைக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்சதில் ஏதாவது நிறைகள் குறைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. Thank you friends.